வணக்கம் நண்பர்களே. இன்று பார்க்குறது வந்து ஒரு வித்தியாசமானதுங்க. இது ஒரு பொருட்கள் விற்கும் கண்காட்சி. இது புதுச்சேரியில் நடந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து கலைப்பொருட்களை எடுத்துகிட்டு வந்து இங்கே புதுச்சேரியில் வந்து விற்கிறாங்க. அதாவது நாம் ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சால் அதை எப்படி ஈஸியாக மக்களிடம் நேரடியாக விற்கிறது என்பதை குறித்து இப்போ நீங்கள் இந்த வீடியோக்களில் பார்க்கலாம். இது மார்பிள் சிலைகள் எல்லாமே ராஜஸ்தான்லேருந்து அங்கே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே பொருட்காட்சியில் விற்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது இதை வாங்கணும்னு தூண்டுற அளவுக்கு இருக்குது. இது எல்லாமே விலை கூடங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து டிரான்ஸ்போர்ட் வச்சு அங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றதுனால இது எல்லாமே விலை கூட. நிறைய பேர் இதை, அதாவது புதுமையை விரும்புகிறவங்க இதை வாங்குறாங்க. இது போன்ற நீங்களும் ஏதாவது பொருட்களை தயார் பண்ணீங்கன்னா இது போன்ற எக்ஸிபிஷனில் வச்சு நீங்கள் விற்கலாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த எக்ஸிபிஷனில் கண்காட்சியில் நிறைய நபர்கள் தங்களோட பொருட்களை எப்படி விற்கிறாங்க என்பதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கும் ஒரு சிந்தனை வருங்க. இந்த மாரி பொருட்களை கூட நீங்கள் வாங்கி நம்ம ஊரில் மார்க்கெட் பண்ணலாங்க. இதுக்கான ராஜஸ்தானில் நிறைய நிறுவனங்கள் இந்த மாரி சிலைகளை தயார் பண்ணி விற்கிறாங்க. வெளிநாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நீங்களும் இந்த மாரி சிலைகளை வாங்கி லோக்கலில் விற்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். அடுத்தது நாம் பார்க்க போகிறது கொஞ்சம் பாரம்பரியமானது. அதாவது நம்ம மறந்து விட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நாம் மறந்து போன அந்த பழைய விஷயங்கள், ஒரிஜினல் நாட்டு விதைகள், காய்கறி விதைகள், அதை வந்து இந்த நபர் விற்றுக்கிட்டு இருக்காருங்க. இவரோட ஃபோன் நம்பர் இந்த வீடியோவில் இருக்குது. இவர் புதுச்சேரியை சேர்ந்தவர். தேவைப்படுறவங்க இந்த ஒரிஜினல் நாட்டு விதைகள் இதை வாங்கி உங்கள் பகுதியில் நீங்கள் விற்கலாங்க. ஏன்னா இதெல்லாம் கிடைக்கிறது இப்போ ரொம்ப அரிது. எல்லாமே வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த கலப்பின விதைகளை நாம் சமைச்சு சாப்பிட்டு நிறைய வியாதிகளை கண்டு மருத்துவ செலவு ஏற்பட்டதாங்க மிச்சம். இது ஒரிஜினல். இது தேவைப்படுறவங்க அவரை அணுகி வாங்கி கொள்ளவும். இது போன்ற வித்தியாசமான பொருட்களை கூட நீங்கள் இந்த மாரி எக்ஸிபிஷனில் உங்களுடைய தயாரிப்புகளை டிஸ்பிளே பண்ணலாங்க. இதை நிறைய, அதாவது இதை புரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் வந்து இதை வாங்குறாங்கங்க. ஏன்னா ஒரிஜினல் நாட்டு காய்கறி விதைகள் இப்போது பரவலாக பல பகுதிகளில் விற்கப்படுதுங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த ஐயாட்ட கேட்டு வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. இதெல்லாம் காண கிடைக்காத ஒரு பொருளாகி போச்சு இப்போ.
அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து சிறுதானியங்கள்லேருந்து பல்வேறு பொருட்கள் தயார் பண்ணுறாங்க. அதை ஒரு நிறுவனம் இங்கே எக்ஸிபிஷனில் வச்சு விற்கிறாங்கங்க. சிறுதானியங்களுக்கு இப்போ நிறையா ஆர்வம் வந்து போச்சு நிறைய பேருக்கு, அதோட பயன்கள் என்னன்ட்டு. ஸோ நீங்களும் தயார் பண்ணிங்கன்னா இந்தமாரி எக்ஸிபிஷனில் உங்கள் பொருட்களை இந்த நிறுவனம் எப்படி டெமோ பண்ணி விற்கிறாங்களோ வர்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சாம்பிள் கொடுக்குறாங்க. ஒரு புட்டு மாரி செஞ்சு அதை சாப்பிட்டோடனே உடனே வாங்குறாங்க. இதுதாங்க வியாபார டெக்னிக். அதை தராரு பாருங்கள் கையில். இந்த மாரி தொழில்நுட்பத்தை தரணுங்க. இவருங்க வந்து கேரளாவிலேருந்து வந்து விதவிதமான பொருட்களை கேரளா, ராஜஸ்தான் இந்த பகுதிகளிலேருந்து எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரு, அதாவது பிரபலமான பவுட்ரு, காலிஃப்ளவர் பகடா செய்யக்கூடிய அந்த பவுட்ருங்க. இது மஞ்சூரியன் வாங்க. இது சாக்லேட். இவர் இந்த மாதிரி சாக்லேட் ஃபவுண்டைனை வச்சு சாக்லேட் சம்மந்தமான பொருட்களை ஈஸியாக விற்கிறாருங்க. Chocolate cake, chocolate fountain, chocolate எல்லாமே விற்கிறாருங்க. இது போன்று தாங்க உங்களோட பொருட்களை நீங்கள் அழகாக டிஸ்பிளே பண்ணிங்கன்னா இந்த எக்ஸிபிஷனுக்கு நிறைய மக்கள் வராங்க, பொதுமக்கள் வராங்கங்க. அவங்க ஆர்வமாக வாங்குறாங்கங்க. இதை வியாபாரம் பண்ண விரும்புகிறவங்க தனிப்பட்ட முறையில் பேசி டீலர்ஷிப் எடுத்தும் அவங்கக்கிட்ட தொடர்பு கொண்டு பேசி வாங்கி கொள்கிறார்கள். இது பாருங்கள், இதுவும் ஒரு கேரளாலேருந்து வந்து விற்கக்கூடிய விதவிதமான அல்வா. ஒரு நிறுவனம் கேரளாலேருந்து வந்து இளைஞர்கள் தான் விற்கிறாங்க பாருங்கள். ஒரு கிலோ அல்வா 250 ரூபா. நல்லா சுவையாக தான் இருக்குது, விதவிதமாக இருக்குது. கிஃப்ட்டு பேக்காகவும் பேக் பண்ணி தராங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏன் இந்தமாரி ஒரு பொருளை தயார் பண்ணி இந்தமாரி நடக்கும் இடத்துல எடுத்துகிட்டு போய் விற்று பணம் சம்பாதிக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தை தூண்ட தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். ஆர்வம் உள்ளவங்க இதைமாரி பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இது வந்து ஒரிஜினல் நாட்டு சர்க்கரைங்க. அதாவது ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் மேட்டுப்பாளையம்ன்ற பகுதியில் தயார் பண்ணுறாங்க. ஒரிஜினல் இது. கேன்ஸ் என்ற பேரில் விற்கிறாங்க. கரும்புலேருந்து நேரடியாக இயற்கை முறையில் ஃபுல்லாக ஆர்கானிக்குங்க. இதுவும் நல்லா விற்பனை ஆகுதுங்க. நிறையா மக்கள் இதை விரும்பி கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இது போன்ற வித்தியாசமான பொருட்களை நீங்கள் உங்கள் பகுதியில் டீலர்ஷிப் எடுத்தும் விற்கலாங்க. ஏன்னா இப்போ இந்தமாரி பொருட்களுக்கு மக்கள் விரும்பி வாங்குகிற ஒரு தன்மை வந்து போச்சுங்க, ஆர்வம் வந்து போச்சுங்க. இது ரசாயனமற்றது, சுவையானது. இந்தமாரி பாரம்பரிய நாட்டு சர்க்கரைகளை டீலர்ஷிப் எடுத்து பண்ணுறவங்க அந்த ஃபோன் நம்பரை நோட் பண்ணி வாங்கி கொள்ளுங்க.
டீலர்ஷிப் எடுக்கிறவங்க வாங்கி உங்கள் ஊரில் இதை விநியோகம் பண்ணலாங்க. இந்தமாதிரி நிறைய வாய்ப்புகள், அதாவது என்ன தொழில் செய்யலான்ற ஐடியா உள்ளவங்களுக்கு இந்தமாரி பொருட்காட்சிகளுக்கு போனால் உங்களுக்கு இந்த மாதிரி தொழிலை தேர்ந்தெடுத்து செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இந்த வீடியோவில் இருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை நான் சொல்கிறேன். இதுவும் ஒரு வித்தியாசமானதுங்க. இது கோவையை சேர்ந்த ஒரு நபர் செய்கிறாருங்க. அதாவது கொசுக்களை அழிக்கக்கூடிய ஒரு மிஷின் இது. இது என்னென்ன கொசுவை அழிக்கின்ற ஒரு அட்டவணை வச்சு அங்கே தொங்க விட்ருக்காருங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது கோயம்புத்தூரில் தயார் பண்ணக்கூடிய ஒரு சொந்த தயாரிப்பு பண்ணுறாரு. சீன நாட்டு இது இல்லைன்றாரு, ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுன்றாரு. ஒரு வருட உத்தரவாதம் தரன்றாரு. மற்ற விவரங்களுக்கு இதுதாங்க கொசுக்கள் ஊர் வாரியாக கொசுக்களை பிடிச்சி எக்ஸிபிஷனில் வச்சுருக்காருங்க. அந்த மிஷினில் பிடிச்ச கொசுக்களாம் எல்லாம் அப்போனா பார்த்துங்க அந்த மிஷின் எப்படி பவர்ஃபுல்லாக வேலை செய்யுதுன்ட்டு. இதை நீங்கள் வாங்கி விற்கிறதா இருந்தால் அந்த முகவரியை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட வாங்கி நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். இதுவும் நல்ல ஒரு லாபகரமான தொழில். ஏன்னா வருடம் முழுவதும் இப்போ கொசுக்கள் வந்துடுச்சுங்க. இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு அவர்கிட்ட நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணலாம். கோயம்புத்தூரில் தயார் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமானது. அந்த மிஷின் மூலமாக என்னென்ன கொசுக்கள் பிடிச்சுன்றதையும் காட்சிக்கு வச்சு விற்கிறாருங்க. மஸ்கிட்டோ ட்ரேப் என்ற பெயரில் இதை விற்கிறாங்கங்க. இது மின்சாரத்தில் இயங்கக்கூடியது. அடுத்தது நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து வந்து இந்த நொறுக்கு தீனி வகைகளை விற்கிறாங்கங்க அவங்க. இதுவும் வந்து மத்திய பிரதேஷ்லேருந்து வந்து இந்த மாரி பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்க. இதுவும் பெண்கள் விருப்பப்பட்டு நிறையா வாங்குறாங்க. இது ராஜஸ்தான்லேருந்து தயார் பண்ணக்கூடிய பொருட்கள் நல்லாயிருக்கு, தரமும் நல்லாயிருக்கு. எல்லாம் பப்படம், வத்தல், வடாகம் வகைகளுங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, வரவங்கள்ட்டெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. இது ஒன்றும் இல்லைங்க, நமக்கு டெய்லி அன்றாடம் பயன்படக்கூடிய பொருட்கள் தாங்க. டிஷ்வாஷ் லிக்விடு, துணி துவைக்கிற லிக்விடு எல்லாமே ஒரு பேக்கேஜாக விற்கிறாங்க. சிறிய நிறுவனம் தான் அவங்க. இந்த மாதிரி எக்ஸிபிஷனில் போட்டு தங்க கடையை விற்கிறாங்க. இதுவும் மத்திய பிரதேசத்துலேருந்து வந்து ஒரு நிறுவனம் வந்து பால் பவுட்ரு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை விற்கிறாங்கங்க. இதுவும் ஒரு வித்தியாசமானது. இவங்களும் நிறைய பொருட்களை தயார் பண்ணி இங்கே விற்கிறாங்க. இவங்க இந்தியாவில் எங்கே எக்ஸிபிஷன் நடந்தாலும் டீமாக வந்து விற்றுருவாங்களாங்க. அந்த ப்ராடக்ட் பேர் மில்கோ மிக்ஸ்ன்னு பேருங்க. பேக்கெட்டில் போட்டு விற்கிறாங்க. இதை கலந்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், சுட வச்சு சாப்பிடலாம். இவர் ஒரிஜினல் சந்தன கட்டைகளை விற்கிறாருங்க. அதேமாதிரி ஒரிஜினல் இந்த ஏலக்காய் இந்தமாரி ரகங்கள்லாம் விற்கிறாருங்க. எல்லா விஷயத்தையும் விற்கிறாரு. இதெல்லாம் ஒரிஜினல்ன்றாரு. காஷ்மீர் பூ இது போன்ற எல்லா வகையான பொருட்களையும் விற்கிறாங்க.
பாருங்கள், அமேசான்லேயும் கிடைக்குமாங்க இந்த ப்ராடக்ட் எல்லாமே. நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அமேசான் மூலமாகவே வாங்கிக்கலாம், உங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்கி கொள்ளலாம் என்று அவர் சொல்கிறார். இந்தமாரி ஒரிஜினல் சந்தனக்கட்டை, இந்தமாரி பாதாம் பருப்பு, பிஸ்தா, எல்லா வகையான பொருட்களும் இவங்க விற்கிறாங்க. இது வந்து காரில் இருசக்கர வாகனத்தில் ஏற்பட ஸ்க்ராச்சஸை எடுக்கக்கூடிய ஒரு இதுங்க. இதையும் ஒருத்தர் இங்கே காட்சிப்படுத்தி விற்கிறாருங்க. இந்த ஸ்க்ராட்ச் எல்லாம் ரிமூவ் பண்ணுன்றார். இது ஒரு பசையது. இது வந்து பூரணா SKM பிரபலமான ஈரோட்டு பூரண ஆயில், அவங்க ப்ராடக்டை இங்கே வச்சு விற்கிறாங்க. இதுக்கும் டீலர்ஷிப்பு கேட்குற இல்லாத ஊருக்கு அவங்க தரத்துக்கு தயாராக இருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோவில் காட்டப்படும் அந்த செந்தில் என்பவர் தமிழ் தொழிலோட சப்ஸ்கிரைபர், இதோட சேல்ஸ் ஆஃபீஸர். அவர் ரொம்ப அதை தேடுறாரு, என்னோடய சேனலை அந்த ஃபோனில் தேடுறாரு. இவரும் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோக்களை பார்ப்பார். இவரும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். உங்களுக்கு பூரண ஆயிலை பற்றி ஏதோ விவரம் வேணும்னா தொடர்பு கொள்ளலாம் அந்த நிறுவனத்தை டீலர்ஷிப் எடுக்கிறதுக்கு. உங்கள் ஊரில் இல்லைன்னா பூரண ஆயில் டீலர்ஷிப் எடுக்கிற விரும்புனீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் நம்பர் தரேன். அவருடைய செந்தில்குமார் நம்பர் தரேன். ஏன்னா அவர் குறிப்பிட்ட ஏரியாவை தான் பார்க்குறாரு. ஆகையால் தொடர்பு கொண்டு உங்கள் பகுதியில் இந்த டீலர்ஷிப் இல்லைன்னா நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த SKM பூர்ண ஆயில் பிரபலமான நிறுவனங்க, நிறைய ஆஃபர்லாம் தராங்க அவங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு யூஸுக்கு தயார் பண்ணக்கூடிய ஒரு கருவிங்க. இதை ஒருத்தர் வாங்கி விற்கிறாருங்க. இது டெல்லியிலேருந்து மொத்தமாக வர வச்சு இங்கே டிஸ்பிளே பண்ணி விற்கிறாங்க. இது வந்து அக்ரிலிக் கிளாஸு, கண்ணாடி கிளாஸ் கீழே போட்டால் உடையும், இது கீழே போட்டு உடையாதாங்க. 3 கிளாஸ் வந்து 1000 ரூபான்னு விற்கிறாங்க. எண்ணெய் ஊற்றினா லீக் ஆகுதுன்றாரு. ஒரு வித்தியாசமான பொருளாக இருக்குது, ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகம். அதை அவர்கிட்ட நான் கேட்டுட்டு வந்துட்டேன். இது வந்து 3D பிக்சருங்க, எல்லாமே ஃப்ரேம் போட்டு விற்கிறாரு. இவரும் மும்பையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே கடையை போட்டு விற்கிறாரு. 150 ரூபா ஒரு படம். இதுவும் வித்தியாசமான பொருட்கள்ங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வர வச்சு விற்கிறாங்க, லோக்கலில் அதாவது டெல்லியிலேருந்து வர வச்சு விற்கிறாங்க. வித்தியாசமாக, அதாவது இந்த பொருட்கள்லாம் பார்க்கும்போது வாங்குறாங்க. இது மெத்தைங்க, அதாவது பாயோட ஒட்டிய மெத்தைகள், பெட்ஷீட்டு, இந்த மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள், சன்னல் திரைகள், கதவுக்கு போடுற திரைகள் எல்லாமே இங்கே டிஸ்பிளே பண்ணி விற்கிறாங்க. இந்த மாதிரியான பொருட்களை மிக அதிகமாக விற்கிதுங்க. இந்த மாதிரி எக்ஸிபிஷனில் பார்த்திங்கன்னா பெண்களால் அதிக விருப்பப்பட்டு வாங்கக்கூடிய பொருட்கள் இருக்கிறதுலே ரொம்ப வித்தியாசமானதுங்க இது.
ஒரு லைட்டிங் ஷோவில் இதை மாரி பொருட்களை வச்சு விற்கிறாங்க பாருங்கள். பார்க்கும்போதே இது கலர் கலராக இருக்குது. மக்கள் இதை பார்க்கும்போதே வாங்கணும்னு ஒரு ஆர்வம் வந்துடுங்க. அதுதாங்க இதோட ஒரு சிறப்பு. எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா காலுக்கு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கருவி, மசாஜ் பண்ணுற கருவி. எல்லாம் இம்போர்ட்டட் தான், சைனாலேருந்து வாங்கி விற்கிறாங்க. இதுவும் எல்லாமே சைனா ஐட்டங்கள் தாங்க. அந்த சேர் இருக்குது பாருங்கள், சூப்பரான சேருங்க. நமது ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய சேரு. இது வந்து 1,00,000 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. இதை வாங்கி நீங்கள் வாடகைக்கு வச்சு ஒரு மணி நேரத்துக்கு உட்கார வச்சு பணம் சம்பாதிக்கலாங்க. இதுவும் பாருங்கள், இது வந்து பெங்களூர்லேருந்து 2 நண்பர்கள் எடுத்துகிட்டு வந்து இதை விற்பனை செய்கிறாங்க. ரொம்ப கலை நயம் மிக்கதாக இருக்குங்க. சோபா செட்டு, டேபிள், ஊஞ்சல், இந்தமாரி வித்தியாசமான பொருட்களை இந்த நண்பர்கள் விற்கிறாங்க. எல்லாமே இந்த எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வாங்க தூண்டிய அளவு கூடிய இருக்குங்க பொருள். இந்த ஊஞ்சல் பாருங்கள், இன்னும் ஆடம்பரமாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே இதில் வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தை தூண்டக்கூடியதாக இருக்குங்க. ஆனால் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டிங்கன்னா ரொம்ப மயக்கமே வரும், அந்தளவு இருக்கும். இருந்தாலும் இதையும் வாங்குறாங்க, மக்கள் வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால தான் இவங்க தயார் பண்ணி பெங்களூர்லேருந்து புதுச்சேரிக்கு எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. இது இருக்கிறது இன்னும் ரொம்ப வித்தியாசமான பொருளுங்க. அதாவது மக்களோட தேவை அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு தயார் பண்ணுறாங்க. நம்மளோட செருப்பெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு சிறிய இதுங்க, இது கேபினெட்டுங்க. வச்சு அப்படியே லாக் பண்ணிடலாங்க, உள்ளே அப்படியே போயிடுங்க. இது சூப்பரானதுங்க. இது சென்னையில் ஒரு அம்பத்தூரில் ஒரு நிறுவனம் தயார் பண்ணி விற்கிறாங்கங்க. இதே தான் வித்தியாசமாக சிந்திச்சா தான் இன்றைக்கி ஜெயிக்க முடியும். அதுக்கு இது ஏன்னா இது பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, இவங்களோட செருப்புகள்லாம் வச்சு இது பண்ணிட்டு போகிறதுக்கு பயன்படக்கூடியதுங்க. வீடுகள்லேயும் பயன்படும், அப்பார்ட்மெண்ட்டில் பயன்படும். பொதுவான இடத்துல இதை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வித்தியாசமான முறையில் தயார் பண்ணிருக்காங்க. இது பாருங்கள், இது வித்தியாசம் இருக்கிறதுலே சூப்பரானது. இந்த மாரி பொருட்களை ஒரு கிலோவுக்கு வந்து 399 ரூபாய்க்கு விற்கிறாருங்க இவர். இது எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம். ஒரு கிலோ மெட்டீரியல் வந்து இது எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கிலோ இருந்தால் 400 ரூபாங்க. இருக்கிறதுல சூப்பரான விஷயம் இது. இது ஒரு வித்தியாசமான பிளாஸ்டிக்ன்றார் இவர். அதனால் விலை கூட. ஒரு கிலோ 400 ரூபா. நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாங்க. இதுவும் நிறைய பேர் அங்கே வாங்குறாங்க.
இது லோக்கல் கம்பெனிங்க. அதாவது கோதுமை மாவு, கோதுமை ரவை இந்த மாரி விஷயங்களை தயார் பண்ணுறாங்க. நான் நிறைய எக்ஸிபிஷனில் இவங்களோட கடையை பார்த்துட்டேன். இவங்களும் டீலர்ஷிப்பு, என்கொயரி இந்த மாரி விஷயங்களை வரவேற்கிறாங்க. கற்பகம் ட்ரேடர்ஸ்னு பேர். இது பாண்டிச்சேரியில் தயார் பண்ணுறாங்க இந்த நிறுவனம். அவங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர், டீலர் தேவைன்றாங்க. இது போன்ற பல்வேறு வியாபார வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி பொருட்காட்சிக்கு போனீங்கன்னா என்ன மாதிரி பொருட்கள் அதிகமாக விற்கிறாங்கன்றதை ஒரு அனுபவத்தை நேரடியாக பார்க்கலாங்க. இதுவும் ஒரு நிறுவனங்க, ஹாகா நிறுவனன்ட்டு திண்டுக்கல்லுங்க. புட்டு மாவு, உடனடி புட்டு மாவுன்னு டிவியெல்லாம் விளம்பரம் பார்த்துருப்பீங்க. இவங்களும் ஒரு பிரபலமான நிறுவனம். ஆகா புட்டு மாவுன்னு நிறைய பொருட்களை விற்கிறாங்க. வகை வகையான பொருட்களை இவங்க விற்றுக்கிட்டு வராங்க. இந்த புட்டு மாவுன்றதில் இவங்க ஃபேமஸுங்க. இவங்களும் டீலர்ஷிப்பு தராங்க. விற்பனையாளர்கள் இல்லாத, டீலர்கள் இல்லாத ஊர்களுக்கு இவங்க ஏஜென்ட்டை நியமனம் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம். இது திண்டுக்கல்லேருந்து வரக்கூடிய நிறுவனங்க. இது ஆகா புட்டு மாவு. நிறைய விஷயம். உடனடியே புட்டு மாவு சுட தண்ணியை கலந்து இது பண்ணிங்கன்னா 2 நிமிஷத்தில் புட்டு ரெடி ஆகிடும்ன்றாங்க. அந்தமாரி அதிசயமான நிறுவனம் அது. இது ஒரு வித்தியாசமான நிறுவனங்க. நார்த் இந்தியாவில் வருது. சர்பத் வகைகள், வகை வகையான சர்பத் வகைகளை இவங்க பயன்படுத்தி தயார் பண்ணி விற்கிறாங்க. இதுவும் நல்லா விற்குதுங்க. இது நார்த் இந்தியாவில் ஃபேமஸான நிறுவனம். இங்கே இப்போ இந்தியாவில், சவுத் இந்தியாவில் வந்திருக்காங்க. இதுவும் பார்க்கும்போது அதை குடிக்கிற போது நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சர்பத் வகைகளில் ரோஸு இந்த மாதிரி விதவிதமான ஃப்ளேவரில் தயார் பண்ணி விற்கிறாங்க. இதையும் டீலர்ஷிப்பு கேட்டால் தரேன்றாங்க. குருஜின் கம்பெனி இது. நிறைய ப்ராடக்ட் அவங்க வச்சுருக்காங்க. ஸ்குவாஷ் வகைகள், நிறைய வகைகள் இவங்க தயார் பண்ணுறாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நானே குடித்து பார்த்தேன். வர்றவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக ஒரு சின்ன கப்பில் ஊற்றி கொடுக்குறாங்க. பிடிச்சிருந்தா உடனே வாங்கிக்கிறாங்க. அதுதான் மார்க்கெட்டிங். இது இருக்கிறதுல இன்னும் வித்தியாசமானதுங்க. காப்பர் பாத்திரம் இவங்க மீரட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கிறாங்க. நம்ம ஆளுங்க தான் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணி விற்கிறாங்க. ஒன்று ஒன்று 1500 ரூபாங்க. இதில் டேப்.